வல்லக்கோட்டை வடிவேலனுக்கு, ஐங்கரனின் சோதரனுக்கு, கிருத்திகையில் ஜுவலிக்கும் கார்த்திகேயனுக்கு.
சரவணபவ தேவா போற்றி, இடும்பா இதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
ஆவினன்குடி அழகனுக்கு, வல்லக்கோட்டை வடிவேலனுக்கு, குன்றுதோறும் குடியிருக்கும் குமரனுக்கு.
சஷ்டியை நோக்க சரவண பவனா
அஷ்டகுள்ளோர் அடங்கலும் வசமாய் மன்னர் என்பார் செயலாத மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவார் நவகோள் மருந்து நன்மை அளித்திடும் அமுதில் நல்லொளி பெறுவார் நாளும் வாழ்வார். கந்தற்கை வேளாங்கவசந்தடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் மெய்யார் காண வேண்டிடும் பேய்கள் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தை கடந்த துள்ளும் அஷ்டலட்சுமிக்கும் வீரலட்சுமிக்கும் விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகை அதனால் 27 வார்க்கும் உந்தமளித்து ஒருவரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனதற்கா கொண்ட எந்தன உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பா இதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர சேமை நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரணப ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.
மயில் வாகனனுக்கு, சேவர் கொடியோனுக்கு, முத்தமிழ் கடவுளுக்கு.
நோக்க சரவண பவனா சிஸ்டர் குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி, வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியே போற்றி, மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பா இதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
தாரகாசுர சம்ஹாரனுக்கு, மயில் வாகனனுக்கு, சேவர் கொடியோனுக்கு.
கதிர்வேல் பாதமிரண்டில் பன்மதி.
சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையகடனங்கை மயில்வாகனன் கைக்கு பெறார் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனா வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என்றிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக.
முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக.
வாசவன் வருக வருக வருக.
வாசன் முருகா வருக வருக.
நேச குரமகன் நினைவோன் வருக.
நேச குரமகன் வருக.
ஆறுமுகம் படைத்த ஐயா வருக.
ஆறுமுகம் படைத்த ஐயா வருக.
நீலம் வேலவன் நித்தம் வருக. சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
வேலவன் சீக்கிரம் வருக.
சரவண பவனா சடுதியில் வருக.
சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவச ரரரரரர பவச ரி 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 பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண சரகணப வருக வருக.
ரகண பவ சர ரிகண பவ சரி ரி பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண சரகண வருக வருக. அசுர குடிகெடுத்த ஐயா வருக.
அசுர குடிகெடுத்த ஐயா வருக.
என்னை ஆளும் இறையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிருந்த விரைந்தனை காக்க வேலோன் வருக.
ஆளும் இறையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிருந்த விரைந்தனை காக்க வேலோன் வருக.
ஐயும் கிளியும் மனையுட சவ்வும் ஒலியொலி சவ்வும் ஒயிலும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முக நீயும் தனியொலியோங்கும் குண்டலியாம் சிவகுகதினம் வருக.
ஐயும் கிளியும் நடையுடன் சவ்வும் ஒலியொலி சவ்வும் ஒயிலும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்ற முன் நித்தம் ஒளிரும் நீயும் தனியொலியோவும் குண்டலியான் சிவகுமண்டினம் வருக.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிலும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள வாயும் நன்னிறை நெற்றியில் நவமணி சுட்டியும் நீராறு செவியை இலகு குண்டலமும் வாயில்
ஆறுமுகமும் மணிமுடியாரும் நீரும் நெற்றியும் நீண்ட புருவமும் கண்ணும் பவள செவ்வாயும் நன்னறி நெற்றியில் நவமணி சுட்டியும் நீரார் செவி இலகு குண்டலமும் மார்பில் பின்னிய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்தன மாலை முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செம்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டு நவரத்தனம் பறித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 மொக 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 உயர்கிரி கனக சபை கோரரசே மயிலிடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
பல்பூஷணமும் பதக்கமும் தரித்த நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணைமுழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க ஜககன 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 மக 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 வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயிலடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
சூரனை வென்ற சுந்தர கடவுளுக்கு, தாரகாசுர சம்ஹாரனுக்கு, மயில் வாகனனுக்கு.
நோக்க சரவண பவனா சிஸ்டர் புதம் செங்கல் வேலா சரணம்.
வட பழனியில் வாழும் வடிவழகனுக்கு, சூரனை வென்ற சுந்தர கடவுளுக்கு, தாரகாசுர சம்ஹாரனுக்கு.
சஷ்டியோக சரவண பவனா சிஷ்டர் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி.
குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை போற்றி.
எந்தன் காக்கணும் எந்தன் உள்ளம் மேவிய வடிவுரு வேலவா போற்றி.
எந்தன் காக்கொண்ட எந்தன உள்ளம் மேவிய வடிவுறு வேலவா போற்றி.
தேவர சேனாபதியே போற்றி.
தேவர்கள் சேனாபதியே போற்றி.
குரமகள் மணமகன் கோவே போற்றி.
குரமகள் மணமகள் கோவே போற்றி.
திருநெறிய தேவா போற்றி.
தேவா போற்றி.
இடும்பா இதனே இடும்பா போற்றி.
இடும்பா போற்றி. கடம்பா போற்றி.
கடம்பா போற்றி.
கந்தா போற்றி.
கந்தா போற்றி.
வெற்றி புனையும் வேலே போற்றி.
வெற்றி புனையும் வேலே போற்றி.
உயர்கிரி கனக சபை கோரரசே மயிலிடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
பத்துமலை பன்னிருதோள் தெய்வத்திற்கு, வடபழனியில் வாழும் வடிவழகனுக்கு, சூரனை வென்ற சூரக சம்ஹாரனுக்கு.
Last Avarti, we go a bit slow, so just be patient and follow the leader. Thank you.
வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் வலித்து கதி தோங்கும், நிச்சயம் கை கூடும் நிமரருள் கந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில்.